பாசம் என்னும் நூல் வழி வந்து வாசமலர் கூட்டம் ஆடும் அழகில் அமைவது தானே வாழ்க்கை பூந்தோட்டம். மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து, அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது நாளை நமதே. தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றால் நாளை நமதே. காலங்கள் என்னும் சோலைகள் மலர்ந்து காய் கனியாகும் நமக்கென வளர்ந்து நாளை நமதே. அற்புதமானவர்கள் எல்லோரையும் வணங்குகிறேன். இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை வரும் தான் புரட்சி தலைவர் mgr தன்னுடைய படங்கள்ல இப்படி எல்லாம் பாடியிருக்கிறார். பாருங்க, பாசம் என்னும் நூல் வழி வந்த வாச மலர் கூட்டம் ஆடும் அழகில் அமைவது தானே வாழ்க்கை பூந்தோட்டம். பாருங்க, இன்னைக்கு ஒரு பூந்தோட்டம் மாதிரி இருந்த ஒரு அண்ணா திமுக இன்னைக்கு எந்த அளவுக்கு பிரிஞ்சிருக்கு பாருங்க. ஒரு தலைமை இல்லாததால, தலைமை சரியில்லாததால. ரொம்ப வேதனையோடு தான் பகிர்ந்துகிட்டு இருக்கிறேன். இப்ப சமீபத்துல இதை ஏன் நான் பகிர்ந்துறேன்னா ரொம்ப முக்கியமான காரணம், இனிமே இந்த அண்ணா திமுக தலைவர்களையோ அங்க இருக்கிற முக்கியமான கட்சி பொறுப்பாளர்களையோ நம்பி பயனே கிடையாது. இனிமே அண்ணா திமுக தொண்டர்கள் எழுச்சி பெற்றால் தான் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்குமே தவிர, அவங்க கட்சியை காட்டி கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது எப்படின்னா, எட்டப்பன் பரம்பரைன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி இப்ப என்ன ஆயிப்போச்சுன்னா, ஒரு கட்சியினுடைய நிலைய எப்படி இருந்த கட்சி, எப்படி வந்த கட்சி, எப்படி போனது, எங்க வந்தோம், நாம எப்படி வந்தோம், அந்த அந்த உணர்வே இல்லாம இந்த தலைமை நீ கட்சி வித்துரும் போல தெரியுது. அது வித்துட்டு போ வித்துடுச்சு. அதாவது விநாச காலே விபரீத புத்தின்னுவாங்க. அதாவது ஒரு விபரீத புத்தி எப்போ வரும்னா விநாச காலம் வரும்போதுதான் சொல்லுவாங்க. இன்னைக்கு பார்த்தா தமிழ்நாடு என்ன பிரச்சனைனா, அதிமுக கட்சி பலவீனப்பட்டது தமிழ்நாட்டினுடைய ஏழை எளியவர்களுக்கு கேடானது. அதைத்தான் நாம் திருப்பி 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 சொல்லிட்டு இருக்கிறோம். இவ்வளவு பதிவுகள்லையும் திரு mgr அவருடைய பதிவுகள்ல நாம் அவருடைய பொன்மனம் கொண்ட அந்த குணம் குணத்தையும் அவருடைய அவருடைய எண்ணத்தினுடைய வீச்சையும் அவர் எப்படியெல்லாம் இந்த சமூகத்துக்காக தன்னை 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 கொடுத்தாருன்றதை மட்டுமே நான் பேசிட்டு இருக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கவலையே படல. அதாவது அகங்காரமும் ஆணவத்துடைய உச்சத்துல இருக்கிறார். அது வந்து அவர் அழிவை நோக்கி போயிட்டு இருக்கிறார். கட்சி மட்டும் இல்ல, அவரே அழிவுக்கு நோக்கி போயிட்டு இருக்கிறார். இன்னைக்கு அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் ரொம்ப மோசமா இருக்கு, பேச்சு ரொம்ப மோசமா இருக்கு. ஏன்னா இப்ப ஒரு முக்கியமான ஒரு அரசியல் நோக்கரை நான் சந்திச்சேன் ஒரு இருபது நாளைக்கு முன்னால. அப்ப சொன்னார், என்னங்க இது, ஒரு மாதம் வரைக்கும் எடப்பாடி அடுத்த சிஎம் வந்துருவாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அப்படியே அவரே கெடுத்துக்கிட்டாரு எங்க அப்படின்னு சொல்றாரு. என்ன காரணம்னா, அவர்கிட்ட கட்சியை பற்றிய நலன் கிடையாது, மக்களை பற்றிய நலன் கிடையாது, தொண்டர்களை பற்றி நலன் கிடையாது, தமிழ்நாட்டை பற்றி நலன் கிடையாது. முழுக்க முழுக்க சுயநலத்தினுடைய உச்சத்துல இருக்கிறார். அந்த உண்மையாவே நம்ம எல்லாம் எதிர்பார்த்தோம், ஆனா இவ்வளவு மோசமா இருப்பார் நான் நினைக்கவே இல்லைங்க. நான் இதை நான் சொல்லல. நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆட்சி எப்படி இருக்குதுன்னா வேலை மட்டும்தான் பூசப்பட்டிருக்கே தவிர உள்ள நேத்து கூட சுப்ரீம் கோர்ட்ல ரெண்டு நீதிபதிகள் சொல்றாங்க. உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கு, எத்தனை பேர் தெரிஞ்சிருக்கு, சில பத்திரிகைலாம் தொடவே இல்லை, அந்த விஷயத்த மேற்கோள் காட்டவே இல்லை. ஒரே ஒரு பத்திரிகை மட்டும் போட்டிருந்தது. அதை பாருங்க, சுப்ரீம் கோர்ட்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் உங்களுக்கு எல்லாம் தெரியும், செவிலியர்கள் பாவம் பதினாலாயிரம் செவிலியர்கள் தற்காலிகமா வந்து கொண்டு வராங்க வேலைக்கு. எப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அப்பவே என்ன பண்றாங்க, பதினாலாயிரம் பேருக்கு சம உழைப்பு சம கூலின்ற பாங்களை கொடுக்கல. அப்பவே என்ன செய்யறாங்க அவங்க, நிரந்தர செவிலியர்கள் இருக்காங்க பாருங்க, அந்த ஊதியம் இப்ப அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். இப்ப அந்த தற்காலிக ஊழியரா செய்யறாங்க பாருங்க, அந்த நர்ஸுங்க பாவம், அவங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய். நல்லா கவனிங்க, இத பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாலாயிரம் பேரை வந்து வேலைக்கு எடுக்கிறாங்க. அதுல எட்டாயிரம் ஆறாயிரம் பேரை வந்து கன்ஃபார்ம் பண்றாங்க, அவங்களுக்கு வேலை நிரந்தரமாகுது. அவங்க எல்லாம் அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஊதியம் வாங்குறாங்க. அவங்களவே சேர்ந்தவங்க ஆறாயிரம் பேரு ஊதியமே பாத்தீங்கன்னா பதினெட்டாயிரம். எங்களுக்கு சம ஊதியம் கொடுக்கணும்னு போராடுறாங்க. கடந்த ஏப்ரல்ல மெட்ராஸ் ஹைகோர்ட்ல அவங்களுக்கு சம ஊதியம் கொடுக்கணும்னு ஒரு ஆணை இடுறாங்க. அந்த ஆணை என்ன சொல்றாங்க, இவங்க வந்து உங்களுடைய உறுப்பினர்கள், இவங்களுடைய தொழிலாளிகள், உங்களை நீங்க உங்களுடைய ஆட்சி உங்க உங்க அரசாங்கத்தை வேலை செய்யற ஊழியர்கள், அவர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும்னு ஒரு தீர்ப்பு கொடுக்குது. இங்க இருக்கிற கவர்மெண்ட் சுப்ரீம் கோர்ட்ல மேல்முறையீட்டு மனு கொடுத்து கிட்டத்தட்ட ஏப்ரல் மாசம் கொடுத்தாங்க. நேற்று தீர்ப்பு கொடுக்குது. ரெண்டு நீதிபதிகள் சொல்றாங்க, ரொம்ப அற்புதமா நீதி நீதி கொடுத்திருந்தாங்க. அவங்க கேட்கறாங்க, சொல்றாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் அவங்களுக்கு நாங்கெல்லாம் சம்பளம் கொடுக்கணும்னா கிட்டத்தட்ட ஐநூறு கோடி தேவைப்படுது, எங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் நிதி கொடுக்கல, அதனால எங்களுக்கு கொடுக்க முடியாது, இந்த தீர்ப்பை நீங்க நீங்க வந்து மறுபரிசீலனை பண்ணணும்னு சொல்லி கொடுக்கும்போது அவங்க சொல்றாங்க சுப்ரீம் கோர்ட்ல ரெண்டு நீதிபதிகள், என்ன நடக்குது ஏயா, அவங்க உங்க ஊழியர்கள் இல்லையா, உங்ககிட்ட வேலை செய்யறவங்க இல்லையா, எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசாங்கம் கொடுக்கல மத்திய அரசாங்கம் கொடுக்கலன்னு சொல்றீங்களா, ஏன் இலவசமெல்லாம் எப்படி கொடுக்குறீங்க? இலவசமெல்லாம் கொடுக்க மட்டும் பணம் இருக்கா? ஒரு எலெக்ஷன் நடந்தா பணம் பணம் இருக்கா உங்களுக்கு? பணம் செலவு பண்ண பணம் இருக்கா? அதுக்குன்னு ஒரு தனியா ஒரு ஒரு அமைப்பை ஏற்படுத்துங்க, கொடுக்கணும் அமைப்பை ஏற்படுத்துங்க. ஏன் அப்படி பண்றீங்க? தமிழ்நாடு தான் எல்லாத்துலயும் முதன்மையா இருக்குதுன்னு சொல்ற சொல்றீங்க, பொருளாதாரத்துல வந்து முன்னேறிக்குதுன்னு சொல்றீங்க. அப்ப இது கொடுக்கும் உங்களுக்கு வந்து பணம் இல்லையா? எதுக்கு எடுத்தாலும் ஏன் மத்திய அரசாங்கத்தை சொல்றீங்கன்னு ரொம்ப ரெண்டு நீதிபதிகளும் அப்படியே நீதி எழுதி சொல்றாங்க. சொன்ன பிறகு பாருங்க, இத ஒரு பத்திரிகை மட்டும்தான் அந்த முழு விவரம் போட்டிருக்கு. ஒரு பத்திரிகை, எல்லா பத்திரிகையும் அப்படியே மறைச்சிட்டாங்க. சில பத்திரிகைகள்ல சும்மா ஒரு கோயிட்டு காப்பி விட்டுட்டாங்க. எப்படி இருக்கு பாத்தீங்களா? இன்னைக்கு கவர்மெண்ட் தான் நிலைமை இருக்குது. பேராசிரியர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இதே நிலைமை தான் பேராசிரியர் நிலைமை இருக்குது. கல்வி, சுகாதாரம், உங்களுக்கு தெரியும், சுகாதாரம் சொல்லிட்டேன். இந்த மாதிரி இருக்கிற ஒரு நிலையில கூட அடுத்த கவர்மெண்ட் ஒரு அதிமுக கவர்மெண்ட் வரலான்ற ஒரு நிலை இருக்கிற ஒரு நிலையில இந்த பழனிசாமி யானை தன் தலைமையில தானே மண்ணை போட்டுக்கிற மாதிரி இவ்வளவு மோசமா ஒரு தொலைநோக்கே இல்லாம ஒரு கட்சியை வழி நடத்த தெரியாம என்னங்க நடந்தது? எப்பேற்பட்ட கட்சிங்க அது? திரு ஜி விஸ்வநாதன் வந்து சொல்லுவார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல அவரே வந்து எம்பியா இருக்கிறாரு திமுக, வரவே இல்லை ஏடிஎம்கே கட்சி, mgr கட்சி ஆரம்பிச்சு கூட வரல. எழுபத்தி நாலுல பாவு சண்முகம் அவர்கள் உணவு அமைச்சராகிறாரு. அப்போ அரிசி கடத்தல்னு ஒரு பிரச்சனை வந்தது. அந்த அதுக்காக ஒரு வந்து இவர் என்ன பண்றாரு, இவர் அறிக்கை விடுறாரு, இவர் வந்து ராஜினாமா பண்ணிட்டு வெளியே வர்றாரு. வெளியே வந்த உடனே நல்லா கவனிங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல திரு mgr அவர்கள் ஜி விஸ்வநாதன் நம்ம கட்சிக்கு வேணும்னு சொல்லி அவரை கூப்பிடுறாரு. அவர் கூப்பிடும் போது அவர் சொல்றாரு, அந்த நிலைகளை சொல்றாரு. எப்படி இருந்தது mgr தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல mgr வந்து நீக்கணும்னு பொதுக்கூட்டத்துல கணக்கு கேட்டாருன்னு பொதுக்குழு நீக்கணும்னு சொல்லும் போது நானும் மாறன் அவர்களும் செழியன் அவர்களும் ரா செழியன் அவர்களும் நெடுஞ்செழியன் அவன் தம்பி, நாங்க மூணு பேரும் தான் எதிர்த்து தெரிவிச்சோம். ஆனா பாருங்க அவங்க ஒத்துக்கல, எல்லா மாவட்டத்திலும் தூக்கணும்னு சொன்னாங்க. நாங்க தூக்கிட்டு வெளியே வரத மூலியம் விஷயம் கசிஞ்சு போச்சு. நாங்க சென்னையிலிருந்து நாங்க வேலூர் போறதுக்குள்ள சொல்றாரு, சென்னையிலிருந்து நானும் தோப்பூர் திருவேங்கடம்னு ஒருத்தர், அவர் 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 முக்கியமான பிரதிநிதி திமுகவில். நாங்க ரெண்டு பேரும் கார்ல போறோம், போகவே முடியல, அங்கங்க கல்லு தடிக்கிறாங்க. mgr கொடிய mgr படத்தை போட்டாதான் அந்த வண்டியை ஓட்ட முடியும், திமுக கொடியை போட்டு அடிக்கிறாங்க. எப்ப ஆளுங்கட்சியா இருக்கிற நிலைமையில நல்லா வச்சுங்க. அது மட்டும் இல்ல, ஒரு குறிப்பு சொல்றாரு, அதுதான் நான் சொல்ல வந்தது. அவர் சொல்றாரு, mgr கட்சியை ஆரம்பிக்கல, கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால mgr உடைய படத்தை போட்டு கொடியெல்லாம் ஏத்திட்டாங்க தொண்டர்கள். அது மட்டும் இல்ல, தாமரை கொடி தான் நமக்கு வேணும்னு சொல்லி தாமரை கொடி ஏத்திட்டாங்க. பாருங்க, தொண்டர்கள் mgr கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே கட்சி ஆரம்பிச்சாங்க ஐயா இந்த கட்சியை. எப்பேற்பட்ட தொண்டர்கள், எப்பேற்பட்ட விசுவாசம், எப்பேற்பட்ட நன்றி உணர்ச்சி, எல்லாத்தையும் கெட்டு குட்டிச்சோறாக்கிட்டீங்களேயா நீங்க. என்னையா நடக்கும், என்னையா காண போறீங்க? இந்த பழி உங்களுக்கு வேணுமா? இப்ப சமீபத்துல ஒரு இதழில், ஒரு வார இதழில் ஆர் நடராஜன் ஒரு அற்புதமான கட்டுரையாளர், நான் நிறைய கட்டுரை வாசிப்பேன். அந்த கட்டுரையாளர் எப்பவுமே ஒரு தேசம், தேசியம், அது மட்டும் இல்ல ஒரு இந்த ஆளுங்கட்சியினுடைய அவலங்கள் இதெல்லாம் சொல்லுவார். அவர் மனம் நொந்து போய் இருக்கிறார். எடப்பாடி யாருக்காக செயல்படுகிறார் தான் தலைப்பு. எடப்பாடி யாருக்காக செயல்படுகிறது? கல்தாவாரமா? செங்கோட்டையன் நீங்க கல்தா பண்றீங்க, அந்த பக்கம் வைகோ என்ன பண்றாரு, மல்லை சத்யாவை கல்தா பண்றாரு. நல்லா கவனிங்க, மல்லை சத்யாவை பண்ணிட்டு தன்னுடைய மகனுக்கு முக்கியத்துவம் வேணும்னு வைகோ நினைக்கிறாரு. ஒரு காலத்துல மு க ஸ்டாலினுக்கு அதிகமா பதவி கொடுக்கிறாரு சொல்லித்தானே நீ வெளிவந்த. இன்னைக்கு உன்னுடைய ஜனத்தை, உன்னுடைய மக்களுக்கு, உன்னுடைய மகனுக்காகவே இல்ல மல்லை சத்யா அனுப்புறல. அந்த மல்லை சத்யா அவ்வளவு விசுவாசமா இருந்தாருப்பா. அவர் எல்லாரும் போன பிறகு கூட சமீப காலம் வரைக்கும் அவர் தான் அந்த வைகோ போறாரு. ஆனா பாருங்க, எவ்வளவு மோசமான சர்வாதிகாரம் நடக்குது பாருங்க. அதே மாதிரிதான் இங்க பழனிசாமி, நல்லா கவனிங்க. ஒரு காலத்துல இங்கே ஒரு ஹிட்லர்னு எழுதினாரு காசுப்புன்னு, அவரை திருப்பியும் அந்த அம்மா ஜெயலலிதா வந்து கட்சியை சேர்த்துக்கிட்டாங்க. காளிமுத்து எதிர்த்து எதிர்த்து அரசியல் பண்ணாங்க, அவங்கள சேர்த்துக்கிட்டாங்க. ஆர் எம் வீரப்பன் கடுமையா விமர்சனம் பண்ணவர், அவங்கள சேர்த்துக்கிட்டாங்க. ஏன் நாம எப்பவுமே ஒரு தோத்தா ஏன் தோத்தான்னு ஒரு கணிப்பு நம்ம கொடுக்கணும், ஆய்வு பண்ணணும். ஜெயிச்சா ஏன் நம்ம ஜெயிச்சோன்னு ஆய்வு பண்ணணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தோத்துங்கிறீங்களே, நீங்க சொல்றீங்க, நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு பொதுக்கூட்டத்தில் வடபழனியில, எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் முக்கியம் இல்ல, தன்மானம் தான் முக்கியம். உங்களுக்கா தன்மானம்? தன்மானத்தை பத்தி சொன்ன சிரிக்க மாட்டாங்க. நேற்று பாருங்க, நேற்று அமித்ஷா அவர்களை போய் பார்க்க போயிட்டு வரும்போது துணியை மூடிட்டு வராங்க, கேவலப்படுத்துறாங்க. நீங்க என்னடா நான் சொல்றேன், தன்மானம், உங்களுக்கு தன்மானம் தெரியாதா? நீங்க மத்தவங்க சொல்றீங்களே அதை பண்ணாங்க இதை பண்ணாங்க, நீங்க என்ன பண்ணீங்க? பாம்பு மாதிரி ஊர்ந்து போய் அவங்க காலில் விழுந்து பதவி வாங்கலையா? நீங்க வாங்கிட்ட பிறகு அதை அதையே சொல்லி காட்ட முடியுமா? குற்றம் பார்த்தா சுற்றம் இல்லை, சுற்றம் பார்த்தா குற்றம் இல்லை. எவ்வளவு மன்னிக்க வேண்டியது, என்ன நிலைமை நம்ம கட்சி இருக்குது. இன்னும் நீங்க தான் நீங்க தான் ஆல்ரெடி உங்களுக்கு லஞ்ச ஊழல் அந்த ஊழல்கள்லாம் திமுக கவர்மெண்ட் வரும்னு சொல்லி என்ன பண்ணீங்க? சட்டசபையில என்ன பண்ணீங்க நீங்க? நாங்க ஒண்ணும் நாங்க வருவோம், இல்லைன்னா நீங்க வருவீங்க, மாறி மாறி நாம தான் வரணும். நம்ம ரெண்டு பேரும் பங்காளிங்க, திமுகவும் நாங்களும் பங்காளிங்க. பாஜக என்பது பகையாளின்னு சொல்லி அன்னைக்கு நீங்க எல்லாம் என்னென்ன பேசுனீங்க. இப்ப என்ன சொல்றீங்க? நாலரை வருஷம் அவங்க தான் தாங்கி பிடிச்சாங்க. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நாலாவது நேஷனல் தெரியலையா? முன்னுக்கு பின்ன முரணா பேசுறீங்களே, நேர்மை போயிடுச்சு உங்க கிட்ட பழனிசாமி அவர்களே. நீங்க என்ன பண்ணணும்? பேசாம விட்டுருங்க. உங்களுக்கு லாய்க்கு இல்ல, உங்களால வந்து கட்சி தொடர முடியாது, உங்களால கட்சி நடத்த இன்னும் தான் நீங்க நிறைய இன்னும் வர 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 நீங்க தான் பார்க்க போறீங்க தொண்டர்களே. எம்ஜிஆருடைய உண்மையான விசுவாசிகளே, அந்த ஆர் நடராஜன் எழுதிய கட்டுரை நீங்க படிக்கணும். ரொம்ப ரொம்ப அவர் வெளிப்படையா நொந்து போய் எழுதியிருக்கிறார். அவர் சொல்றாரு, ஏற்கனவே இங்க திமுக குடும்ப கட்சி நடந்துக்குது, ஆனா அந்த குடும்ப பாசம் நீங்க நினைக்கிறீங்க, பாச பசை நினைக்காதீங்க, பணப்பசை பதவி பசை அதுதான் அங்க வழி நடத்துதுன்றாரு. அதை போலவே இங்க பாருங்க, யாரு நம்ம பழனிசாமி அவர்களுக்கு கள்ள உறவு பசை இருக்குது அங்கன்றாரு. இங்க வந்து அண்ணா திமுக உடைச்சது பாஜக நினைக்காதீங்க, திமுக தான் உடைச்சதுன்றாரு. ஏன்னா திமுக திமுக கூட ஒரு கள்ள உறவு, நான் இதை நான் சொல்லல, அந்த அளவுக்கு உங்களுடைய செயல் இருக்குன்னு நான் சொல்ல வரேன். கள்ள உறவு பசை இருக்கு திமுக கூட, அதான் நீ அடிக்கிற மாதிரி அடிங்க, நான் அழற மாதிரி அழறேன் அப்படிங்கிற மாதிரியே இது பண்ணிட்டு வராரு. இது அண்ணா திமுகவுக்கான சோதனை காலம்னு சொல்றாரு திரு ஆர் நடராஜன் அவர்கள். இதை நம்ம உணரணும். இங்க நம்ம விழிச்சுக்கலன்னா நமக்கு தேவை கட்சி வரணும், அதெல்லாம் கூட எனக்கு இல்லைங்க, mgr உழைப்பு தேவை இல்லைங்க. இன்னைக்கு ஏழை எளியவருக்குன்னு ஒரு கட்சி இருந்தது பாருங்க, ஒரு தொண்டன் ஆரம்பிச்சான் பாருங்க. நான் சொன்ன பாருங்க, பூலாவரி சுகுமாரன் சொல்லியிருக்கேன், கந்தனை பத்தி சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு நிறைய போன இப்ப இதோடு சொல்லியிருக்கேன். இந்த தொண்டருடைய கட்சிங்க இது. சும்மா தொண்டர் கட்சி தொண்டர் கட்சின்னு சொல்றாரே தவிர பழனிசாமி ஒரு பொய்மை கூச்சலை பண்றாரு சொல்றாரு ஆர் நடராஜன். ஒரு பொய்மை கூச்சல், அவருக்கு தெரியும் இந்த கட்சி அழிச்சுதான் போக போறாரு. நீங்க விழிச்சு என்ன நான் கேட்கிறேன், நடந்தது நடந்து போச்சு, முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு நம்ம என்ன, நம்ம கட்சியை வளர்க்கணும், ஏழை எளியவர்களுக்கு சேவை பண்ணணும். நாம நீங்க எல்லாம் எவ்வளவு சாப்பிட்டீங்க, இனிமேலாவது அந்த பாவத்தை கழிக்கிறதுக்காவது ஒரு சேவை பண்ணுங்கன்னா ஒரு mgr குணம் இல்ல, நான் கேட்கிறேன், mgr எத்தனை பேரை சேர்த்தார்? ஒரு எஸ் டி சோமசுந்தரம் தனி கட்சி அவர் சேர்க்கலையா? நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கிறேன். ஒரு நாஞ்சில் மனோகரன் கூடவே வந்தார். mgr வரும்போது ஐந்து எம்பிகள் வந்தாங்க. நாஞ்சில் மனோகரன் அவர்கள், எஸ் டி சோமசுந்தரம் அவர்கள், கே கிருஷ்ணசாமி அவர்கள், அவங்க தான் முதல் முதல்ல வந்தவங்க. அதை நாஞ்சில் மனோகரனே போயிட்டார், அவர் வலதுகரமா இருந்தவர் போயிட்டார், விட்டுட்டார் mgr. அதுக்கப்புறம் அதை பத்தி இதை பேசியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, அவங்க எவ்வளவு விமர்சனம் பண்ணிருக்காங்க. நீங்க தலைமை பண்புன்ற ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கவே இல்லையே மிஸ்டர் பழனிசாமி. என்ன பிரச்சனைங்க, என்ன நடக்குது? நான் ஏன் சொன்னேன், வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே, நாடும் வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே அண்ணன் தம்பி, எதையுமே தாங்கிடும் இதயம் என்று மாறாதுன்னார். வாரி சார் சொல்லுவார், அண்ணா சொன்னவா அந்த வார்த்தையை, எதையுமே தாங்கிடும் இதயம் மாறா, எதையுமே தாங்க இதயம் வேணும் ஐயா தலைமைக்கு. என்ன நடந்து போச்சுங்க உங்களுக்கு? என்ன அவங்க எல்லாம் கட்சியில் இல்லையா? அவங்க அவங்க துரோகம் பண்ணவங்க தான். நீங்க துரோகம் பண்ணலையா? நீங்க காலில் விழுந்து பதவி வாங்கிட்டு அதுக்கப்புறம் சூரியனை பார்த்து நாய் குலைக்குதுன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு எங்க வெக்கமா இல்லை சொல்றதுக்கு? அவன் ஆயிரம் நடந்து கூட தப்பானவங்க தான். அவங்க மூணு பேரும் இருக்கிறவங்க. அவங்க என்ன சாதாரணமான நினைச்சிருக்கீங்களா? அவங்களுக்கு அவங்க பின்னால் ஒரு சாதியம் இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம இங்க இந்தியாவுடைய அரசியல் கட்டுமானமே சாதியத்தின் அடிப்படை. அதெல்லாம் நீங்க படிங்க, தெரிஞ்சுக்கிட்டு. நான் கேட்கிறேன், நீங்க வந்து பழனிசாமி அவர்களே, நீங்கள் வந்து தலைவர் பொதுச் செயலாளர் இருக்கிறீங்க, தலைமையில வந்து நீ பண்றீங்க, ஒரு ஒரு ஆலோசனை பண்ண மாட்டீங்களா? ஒரு பொதுக்குழு கூட்டி கூட்டி கேளுங்க, தொண்டர்கள் என்ன நினைக்கிறான்னு கேளுங்க. சரி குழு எதுக்கு எதுக்கோ கூட்டிங்கல்ல பொதுக்குழு, இது கூட்டுங்க. எவ்வளவு ஆதங்கப்படுறாங்க தொண்டர்கள் எல்லாம். நீரு பூத்த நெருப்பு மாதிரி இருக்கிறாங்க. வெடிச்சு ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நீங்க தாங்க முடியாது பழனிசாமி அவர்களே. ஏன்னா நான் இப்போ சொல்றேன், எல்லாரும் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாமே உங்களை பத்தி உள் உள்ள என்னென்ன நடக்குதுன்னு எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க ஒரு பெருந்தன்மையா இருந்து இப்பவும் காலம் கெட்டு போல நேரம் நீங்க செஞ்சிருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க கூட்டணியா இருந்தீங்க, அந்த கூட்டணியை விடாம அப்படியே தொடர்ந்து கண்டினியூவா பண்ணிருந்தீங்கன்னா இந்நேரம் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஒரு இருபது சீட்டு பதினஞ்சு சீட்டா வாங்கிருக்கலாம். வாங்கி என்ன இருக்கும், இன்னைக்கு உங்களுக்கு மூணு மினிஸ்டர் கிடைச்சிருப்பாங்க. இன்னைக்கு என்ன பெரிய எழுச்சி வந்திருக்கும். அந்த எழுச்சி என்ன இருக்கும்? பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல போய் தனியா நிக்கிறீங்க, உங்களுடைய ஓட்டுகள் எல்லாம் பிஜேபிக்கு போச்சு தெரியுமா உங்களுக்கு? ஏழு எட்டு பர்சன்ட் ஓட்டு அவர் வந்து அண்ணாமலைக்காக போடல, மோடி மேல இருந்த ஒரு பெரிய மதிப்புக்கு தான் அந்த ஓட்டை போட்டாங்க. அது எந்த ஓட்டு போட்டாங்க? பொது ஓட்டு போட நினைக்காதீங்க. அவங்க போட்டதெல்லாம் அதிமுக ஓட்டு. அவர் மேல ஒரு நல்ல மதி மதிப்பு வச்சுன்னு போட்டாங்க. அது என்ன கடைசியில அவங்களுக்கு விழுந்த மாதிரி ஆயிப்போச்சு. நீங்க டெபாசிட் வாங்க சில தொகுதிகள்ல. இதெல்லாம் இதெல்லாம் அசிங்கமா இல்லையா? டெபாசிட் வாங்கலையே நீங்க, அது அசிங்கமா தெரியலையா உங்களுக்கு? அப்ப உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்க? என்ன சொல்ற என்ன உங்களுக்கு வார்த்தை இருந்தா நீங்க சொல்றீங்க எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் முக்கியம் இல்ல, தன்மானம். நீங்க பேசலாமா தன்மானத்தை பத்தி? நல்லா யோசிச்சு பாருங்க. நான் வந்து நான் ஒரு பொதுவாகவே கேட்கிறேன், நீங்க ஒரு தன்மானத்தை பத்தி பேசுறதுக்கு நமக்கு யோகியதை இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். ஒரு கட்சி என்ன நிலைமையில இருந்தது, என்ன நிலைமையில ஒரு கட்சி உங்க கைக்கு வந்தது, இன்னைக்கு எந்த நிலைமையில அது இருக்குது. இன்னைக்கு சாதாரணமான ஒரு உச்ச நடிகர் ஒரு சினிமாவுக்கு அவர் எதுவும் பண்ணல, சமூகத்துக்கு அவர் எதுவும் பண்ணல, எதுவாவது ஒரு தீமை நடக்கிற போது அறிக்கை விடல, திடீர்னு பாக்குறாரு, வராரு, அவர் பின்னால் இவ்வளவு கூட்டம் வருது, ஏன் வருது? நீங்க எல்லாம் செஞ்ச மோசமான அரசியல் அவர் மேல ஒரு ஒரு எழுச்சி கொள்ள வைக்கிறது இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு. அதுதான் முக்கியம். நீங்க தான் நான் காக்குறேன், அவர் உருவாகிறதுக்கு நீங்க தான் காரணம். வர்ற எலெக்ஷன்ல நாலு முனை போட்டி வரப்போகுது, ஞாபகம் வச்சுக்கோங்க.
அண்ணா தி.மு.க என்பது ஒரு அறம் சார்ந்த கட்சி. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், திரு mgr அவர்கள் அவருடைய தனிப்பட்ட மனிதனா பண்பு மட்டும் முக்கியம் இல்லை, சமூகத்துக்கு ஆற்றின கடமை மட்டும் முக்கியம் இல்லை, கலை மூலமா ஆற்றின கலை மட்டும் முக்கியம் இல்லை, இந்த உலகத்துக்கு அப்படிப்பட்ட ஒரு ஒப்புயவற்ற ஒரு ஒரு தலைவனை கிடைக்க முடியாதுங்க ஐயா. எவ்வளவு பேர் நம்ம படிக்கிறோம், ஏன் அவரை பத்தி சொல்லிட்டு கிடக்குறோம்? முதல்ல நீங்க இனிமேலாவது காலம் போயில்ல திரு பழனிசாமி அவர்களே, கடந்து போனதை கொஞ்சம் அலசுங்க, எதிர்காலத்தை கொஞ்சம் அலசுங்க. இனிமேலாவது பாவத்தை கழிக்கிறதுக்காகவாவது இந்த மக்களுக்கு சேவை பண்ணணும், சேவை பண்ணணும். இந்த ஆட்சி வந்து mgr ஆட்சி, mgr அவருடைய அடிப்படையான ஒரு மக்களுக்கு ஏழை எளியவர்கள் மேல வச்சிருந்த ஒரு உண்மையான அன்பும் நேசமும் பாசமும் கொண்ட ஒரு ஆட்சியை நினைச்சு அந்த ஆட்சியை நீங்க மலர வைக்கிறதுக்கு இனிமேலாவது திருந்துங்கன்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனையும் நம்ம புரட்சி தலைவர் mgr ஜீவனையும் அவருடைய ஆத்மாவையும் வேண்டி வணங்கி இந்த இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.
அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான Thamizh Theeயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா, இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு Thamizh Theeயை கொண்டு வர முடியுது, இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க, எங்க உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்குன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் நாங்கள் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் Thamizh Theeயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.